எல்லாருக்குமே முடி நல்லா அழகாக இருக்கணும், நல்லா ஷைனிங்காக லாங்காக அடர்த்தியாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம நினச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நேச்சுரலாகவே நல்லா ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டுக்கிடுறதே கிடையாது. பார்த்துக்கலாம் பிறவு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறது. யாராவது வந்து என்ன உன் முடி இப்படி ஆயிட்டு, முத எப்படி இருந்து அடர்த்தியா, இப்போ ஐயையோ போயிட்ட, சொட்டை விழுந்துட்ட, முன்னாடி வழுக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லும்போது தான் ரொம்ப வலிக்கும். ஐயையோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தூங்காமல் இருந்து புலம்பிக்கிட்டு கூட இருப்போம். நானும் அந்த மாதிரிலாம் புலம்பி இனி என்ன பண்ண, நெட்டில் சர்ச் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி எனக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணி பாருங்கள். என்னை மாதிரி நீங்களும் புலம்ப மாட்டீங்க. உங்களையும் யாரும் வந்து என்ன சொட்டை விழுந்துட்டேன்னு கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய ஹேர் லென்த்துக்கு வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் வந்து வெந்தயத்தை எடுத்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். நான் காமிச்சது சின்ன ஸ்பூன், நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க டீஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. அதில் உங்களோட ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி வெந்தயத்தை எடுத்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று என்னென்னா பிளாக் சீட்ஸ் தேவை. இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப். ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்கிறதுக்கும் பிளாக் சீட்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பண்ணும்.
பிளாக் சீட்ஸ்லேருந்து ஒரு ஜெல்லு ரெடி பண்ணணும். அதை எப்படி ரெடி பண்ணணும்னா, ஒரு 2 கப் தண்ணியை எடுத்து பாயில் பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நான் என்னோடய ஹேர் லென்த்துக்கு வந்து 3 ஸ்பூன் பிளாக் சீட்ஸ் யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து உங்களோட ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 3 ஸ்பூனே போதும். அது போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா அது நல்லா ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு ஜெல் ஃபார்முக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உடனே ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜெல்லை இந்த மாதிரி தனியாக எடுத்துடணும். அப்படின்னா தான் அது ஃபில்ட்ரு ஆகும். ஆறுனதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணால் கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ண முடியாது. அதனால் சூடாக இருக்கும்போதே அதை ஃபில்ட்ரு பண்ணி ஆற வச்சுருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க வெந்தயம், அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் எடுத்துக்கிடுங்க. சின்ன வெங்காயம், பிளாக் சீட்ஸ், வேறு வெந்தயம், இந்த மூணும் தான் இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்குக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த மூணுமே ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெந்தயம் வேறு ஆனியன் ரெண்டையும் நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிடுங்க. நல்லா இது கொஞ்சம் மையாக அரைஞ்சதுக்கப்புறமா ஃப்ளாக் சீட்ஸையும் அதில் சேர்த்து நல்லா அரைங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் சீட்ஸ் நம்ம ஆற வைக்கும்போது நல்லா லிக்யூடாக இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கட்டியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். அதனால தான் ஆறுனதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணாதீங்க, சூடாக இருக்கும்போதே ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. என்ன hair pack ready.
இப்போ.
Hair pack apply பண்ணதுக்கு முன்னாடி இன்னொரு டிப் என்னென்னா, உங்கள் ஹேரில் நல்லா ஆயில் இருக்கணும். அதனால் நீங்கள் இன்றைக்கி ஹேர் பேக் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா முந்தின நாளே ஹேரில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. 20 மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு இல்லைனா சிகக்காய் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள், உங்கள் ஹேரும் நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். ஹேர் ஃபாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகும். வீக்லி 2 டைம்ஸ் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நீங்களும் ஹேர் பேக் அப்ளை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்தாவது ஹேர் பேக் இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.